ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி அறுபத்தி மூன்றாவது தலைப்பு, பிரேத சம்ஸ்காரம், சரீரத்தின் சிறப்பு, தொடர்ச்சி. தேகம் ரொம்ப இழிவானது, இதிலிருந்து விடுபட வேண்டும் என்று பெரியவர்கள் பாடி வைத்திருப்பதெல்லாம் உண்மைதான். ஆனால் இன்னொரு நிலையில் பார்த்தால் இந்த தேகம் என்பது ஒரு மகா அற்புதமான மெஷினாக இருக்கிறது. ஒரே மெஷினில் ஒவ்வொரு பாகம் ஒவ்வொரு தினுசான காரியத்தை செய்கிறது. கண் என்று ஒன்று வெளிச்சத்தையும் வர்ணங்களையும் பார்க்கிறது. காது என்று ஒன்று சப்தங்களை கேட்கிறது. இருக்கிறதெல்லாம் ஒரே ஆத்மா. இத்தனை அவயவங்களுக்குள்ளேயும் ஒரே ஜீவன்தான் இருக்கிறது என்றாலும் கண்ணும் காதும் கிட்ட கிட்ட இருந்தும் கூட கண்ணால் கேட்க முடிவதில்லை, காதால் பார்க்க முடிவதில்லை. பக்கத்திலேயே வாய் என்று ஒன்று, அதற்குத்தான் ருச்சி தெரிகிறது. பேசுகிற சக்தியும் அதற்கே இருக்கிறது. தொண்டையில் பல தினுசாக காற்றை புரட்டி அழகாக கானம் செய்ய முடிகிறது. பல வஸ்துக்களை பிடிப்பதற்கு ஏற்ற மாதிரி கையும் விரல்களும் அமைந்திருக்கின்றன. இந்த அமைப்பு கொஞ்சம் வேறு விதமாக இருந்தாலும் இப்போது நாம் பண்ணுகிற காரியங்களை பண்ண முடியாது. அடியெடுத்து வைத்து மேலே போவதற்கு வசதியாக காலின் அமைப்பு இருக்கிறது. நடக்கிற போது கூடிய மட்டும் ஜீவராசிகள் நசுங்காதபடி பூரான் மாதிரியானவற்றின் மேலேயே நாம் பாதத்தை வைத்தால் கூட அவை நெளிந்து கொண்டு ஓட வசதியாக உள்ளங்கால்களில் குளித்தார் போன்ற ஏற்பாடு. சப்பனம் கூட்டி உட்கார வசதியாக முழங்காலில் எலும்பு, நரம்புகளின் அமைப்பு என்று இப்படி ஒவ்வொன்றை பார்த்தாலும் பராசக்தி எத்தனை சூக்ஷ்மமான கல்பனையோடு ஒரு சரீரத்தை பண்ணியிருக்கிறாள் என்று ஆச்சரியமாக இருக்கிறது. ஆகாரத்தை ஜெரிக்க ஒரு அங்கம், ஜெரித்ததை இரத்தமாக்க ஒரு அங்கம், மூச்சுவிட ஒன்று, இரத்தத்தை பம்ப் பண்ண ஒன்று, எல்லாவற்றுக்கும் மேலே சகல காரியங்களையும் டைரக்ட் பண்ணி கண்ட்ரோல் பண்ணும் மூளை என்றெல்லாம் விசித்திர விசித்திரமாக பகவான் சரீரத்தை கல்பித்திருக்கிறான். சதை, இரத்தம், மசில்ஸ், நரம்பு, எலும்பு என்ற ஒவ்வொன்றுக்கும் ஒரு பர்பஸ் இருக்கிறது. எலும்புக்குள்ளே கூட மஜ்ஜை என்ற ஜீவசத்து ஓடுவது ஒரு அதிசயம். மனித சரீரத்தில் இருக்கும் கோடிக்கணக்கான செல்களில் ஒவ்வொன்றும் ஒரு அத்புத லோகம். இப்படி தனித்தனியாக ஒவ்வொரு பாகமும் ஒரு அற்புதமான மெஷினாக இருப்பதோடு மட்டுமில்லாமல் எல்லாமாக ஒன்றுக்கொன்று இசைவாக சகாயம் செய்து போஷித்துக் கொள்வதும் மகா அதிசயமாக இருக்கிறது. ஆனபடியால் எவனோ லட்சத்தில் ஒருவன் தேகம் பொய் மனஸ் பொய் என்று புரிந்து கொள்ளும் ஞானியாக ஆனாலும் பாக்கி எல்லாரும் பகவான் தந்திருக்கிற இந்த அற்புதமான மெஷினை வைத்துக்கொண்டு தர்மமாக வாழத்தான் முயற்சி பண்ண வேண்டியவர்களாக இருக்கிறோம். இந்த தர்ம வாழ்க்கையிலிருந்துதான் அப்புறம் ஞானத்துக்கு போக வேண்டியவர்களாய் இருக்கிறோம். யோசித்து பார்த்தால் சரீரத்தை ஏன் மட்டம் என்று திட்ட வேண்டும்? அது என்ன பண்ணுகிறது? அது மனசின் கருவி மட்டும்தானே. கையையும் காலையும் கண்ணையும் வாயையும் மனஸ் நல்லபடி ஏவினால் சரீரம் நல்லதே செய்யும். கை பரோபகாரம் பண்ணும் அல்லது அர்ச்சனை பண்ணும், கால் கோயிலுக்கு போகும், கண் சுவாமி தரிசனம் பண்ணும், வாய் ஸ்தோத்திரம் சொல்லும் அல்லது எல்லோருக்கும் பிரிய வச்சனம் சொல்லும். ஆனதால் நிஷித்தம் என்று சரீரத்தை திட்டுவது கூட தப்புதான். தர்மத்தை செய்ய சரீரம்தானே சாதனமாயிருக்கிறது. ஷரீரம் ஆத்தியம் கலு தர்ம சாதனம் என்று வச்சனமே இருக்கிறது. தேகோ தேவாலயா புரோக்தோ, உள்ளே இருக்கிற பரமாத்மாவுக்கு இந்த உடம்பே ஆலயம் என்கிறோம். காயமே கோயிலாக என்று அப்பரும் சொன்னார். திருமூலரும் இப்படியே முன்னே உடம்பு ரொம்ப நிஷித்தம் என்று மட்டமாக நினைத்தேன், அப்புறம் அதற்குள் தான் ஈஸ்வரன் குடிகொண்டிருக்கிறான் என்று தெரிந்து கொண்டதும் உடம்பை ஓம்பலானேன் என்று திருமந்திரத்தில் சொல்கிறார். ஆனதால் இப்படிப்பட்ட அற்புதமான பகவான் கொடுத்த மெஷினை விட்டு உயிர் போனதும் அதை கண்ணா பின்னா என்று டிஸ்போஸ் பண்ணக்கூடாதுதான். மகா ஸ்மசானவாசியான பரமேஸ்வரனுக்குத்தான் அதை ஆகுதி பண்ண வேண்டும். எவன் இந்த உடம்பை கொடுத்தானோ அவனுக்கே அதை திருப்பிக் கொடுக்க வேண்டும். உலகத்தில் எந்த தேசத்திலுமுள்ள காட்டுக்குடிகள் உள்பட எல்லோரும் ஏதோ ஒரு தினசில் இதை தெரிந்து கொண்டிருப்பதால் தான் எங்கே பார்த்தாலும் பிரேத சம்ஸ்காரம் என்பது ஒரு பெரிய சமயச் சடங்காக இருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.